கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட விதவிதமான அரங்குகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தொழிற்சாலைகளில் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா அன்று சுவாமி சிலைகளை வைத்து வழிபடுவதற்காக அப்பகுதியில் ஆண்டுதோறும் இந்து அமைப்புகள் சார்பில் அரங்குகள் அமைக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் அயோத்தி ராமர் கோயில் பாணி உள்ளிட்ட வடிவங்களில் அரங்குகள் அமைக்கப்பட்டு வருகின்றன.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இடத்துல வேலை நடந்துட்டுருக்கு. ஒரு இருபத்தஞ்சி பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு இருபது நாளாக வேலை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஆறு இடத்துல வேலை செ நடக்குதுன்றீங்க, ஓசூர்லேயே நடக்குதா அது?
ம் ஆ ஒசூரில் மட்டுமே ஆறு இடத்துல வேலை பண்ணிட்டு இருக்கோம்.
எந்தெந்த விநாயகர், எந்தெந்த அமைப்புகள் பண்ணுறீங்க?
பார்த்தீங்கன்னா தேர்பேட்டையில் வந்து ஆலிமலை சிவன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகரில் வந்து பார்லிமெண்ட் சொல்லிட்டு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஈஸ்வர் நகரில் வந்து மைசூர் பேலஸ் பண்ணுறோம். என்ஜிஓஸ் காலனியில் வந்து ஜல்லிக்கட்டு, பிருந்தாவன் நகரில் பார்த்தீங்கன்னா முருடேஸ்வரா, காந்தி நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கோயில் மாதிரி அந்த மாதிரி செட்டப் பண்ணிகிட்ருக்கோம்.